வணக்கம், வாழ்க வளமுடன். என் பெயர் கவிதா பாலாஜி. நான் சென்னை முகப்பேரில் இருக்கேன். அக்ஷய லக்ன பத்ததி என்ற இந்த ஜோதிட முறை வந்து எனக்கு முதல் முதல் தெரிய வந்தது வந்து ராஜேஷ் சார் இன்டர்வியூ மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணப்போ இப்போ கிளாஸஸ் ஆரம்பிக்க போகிறதா சொன்னாங்க. முதன் முதலில் எனக்கு இதை காண்பித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, என் குருவிற்கு நன்றி, pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி, என் தாய் தந்தைக்கு நன்றி. ஆஃபீஸில் கேட்ட அப்படின்னா கிளாஸ் இப்போ பிப்ரவரி ஃபிஃப்டீன்த் ஜாயின் பண்ண போகிறாங்கன்னா நான் ஒரு முந்தின நாள் தான் நான் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண உடனே கிளாஸஸ் விடியற்காலை நாலரைலேருந்து ஆரம்பிச்சிடுது. நாலரைலேருந்து ஆறரை வரைக்கும். எனக்கு கிளாஸ்க்குள்ளே என்ட்ராக போகும்போதே ஒரு தயக்கம் என்னென்னா, ஒரு பதினைந்து நாட்குள்ள ஒரு ஜோதிட கலையை கற்றுக்கிட்டு நம்மளுக்கு வந்து எப்படி பலன் எடுக்க சொல்லி கொடுப்பாங்க, அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. கிளாஸஸ் முதல் நாள்ல இருந்து பதினைந்து நாள் சொல்கிறாங்க, ஆனால் அதுக்கு மேலேயே போகுது, முப்பது நாள் கடந்து போகுது. இதை வந்து நான் வெறும் ஜோதிட வகுப்பு அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா முதல் நாள் தொட்டு இன்று வரை கிளாஸஸ் நடக்கிற அத்தனை நாட்களிலுமே ஒரு ஒரு நாள் நாங்கள் ஒன்று ஒன்று நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்ன பேசணும், எங்கே பேசணும், எப்படி பேசணும், எப்போ பேசணும், எதை பேசக்கூடாது. கிளாஸ் முதல் நாள்லயே சொல்லிடுவாங்க சில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டுன்னு. அந்த அந்த விழிப்பு நிலையை நமக்கு அன்னையிலேருந்து உருவாகிறது. பேசுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம நம்ம என்ன பேசணுன்றதை வந்து நம்ம வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிடுறோம் அன்னையிலேருந்தே. அது என்கிட்ட இருக்க ஒரு பெரிய மாற்றமா நான் நினைக்கிறேன். அடுத்தது கிளாஸஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா Santhakumar sir, Shanthi Devi madam, Uma Venkat ma'am, Priya ma'am, Amudha ma'am, Sathya sir, Vijayakumar sir, இவங்க எல்லாரும் லிட்ரலாக கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போனாங்க எங்களை. இத்தனை நாள் வந்து கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு தெள்ள தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக சொல்லி கொடுத்துருவாங்க. சொல்லி கொடுத்ததை திரும்ப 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 சொல்லி சொல்லி நம்மளுக்கு வந்து மெமரைஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளை வந்து மாற்றி வைப்பாங்க. முதல் நாள் எடுத்ததை மறுநாள் திருப்பி ரிவைஸ் பண்ணுறாங்க. நேற்று சொன்னதை திரும்ப திரும்ப அதை சொல்லும்போது நம்மளுக்கு என்ன ஆயிடுது, மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிடுது. இப்போ இன்னைக்கு முப்பது நாளுக்கு மேலே என்னால் ஒரு பலன் எடுக்க முடியுது அப்படின்னா அது வந்து pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் எனக்கு எடுத்த அத்தனை டீச்சர்ஸ் அத்தனை குருமார்களுக்கும் தான் நான் நன்றி சொல்லுவேன். அவங்க எல்லாம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்தது எந்த கிளாஸ்லயுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கிளாஸ்ல அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு கோச் அசைன் பண்ணிடுறாங்க. நம்மளுக்கு கிளாஸ்ல கேட்க முடியாத கிளாரிஃபிகேஷன்ஸ், கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தால் நம்ம கோச்சை கால் பண்ணி பேசிக்கலாம். எனக்கு வந்து குழந்தை ஜனா சார், நான் எப்போ பேசுகிறேனோ எடுத்து ரிப்ளை பண்ணி பேசி கிளியர் பண்ணிடுவார். அப்படி இல்லையா வாய்ஸ் நோட் நான் போட்டோன்னே அதுக்கு ரிப்ளை பண்ணி கிளியர் பண்ணிடுவார். இது மாதிரி டெடிக்கேட்டடான டீச்சர்ஸு, கோச்சு, அதுக்கு மேலே இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்து இதை ப வழி நடத்தி செல்கின்ற pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு திரும்ப என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தது சாஃப்ட்வேர் பற்றி அப்படி சொல்லணும் அப்படின்னா, இதில் ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் நம்ம வந்து place of birth, time of birth போட்டுட்ட உடனேவே நம்ம விரல் நுனியில வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட நம்மளுக்கு வந்து மொத்தமே நம்மளுக்கு சாஃப்ட்வேர்ல வந்துடுது. இதை வந்து மேனுவலாவோ இல்லை நம்ம கணக்கு பண்ணி போடணும் அப்படின்னு இருந்தா கூட அதுல ஏதாவது தவறுகள் வரலாம், அதனால பலன்கள் மாறலாம். ஆனா இது வந்து சாஃப்ட்வேர்ல வந்ததுனால எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட் கரெக்டாக வரதுனால அதுக்கு பேஸ் பண்ணி நம்ம பலன் எடுக்கிறது வந்து ரொம்பவும் ஈஸியா இருக்கு. அதை நான் முதல்ல சொல்லுவேன். மெட்டீரியல்ஸ் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை நோட்ஸ் எழுத வைக்கும் போதே நம்மளுக்கு பாதி வந்து மெமரைஸ் ஆயிடுது. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த கிளாஸஸ். எனக்கு வந்து ஜோதிட முன் அனுபவம் கிடையவே கிடையாது. ஆனால் என்னால் இப்போ வந்து இவ்வளோ சொல்ல முடியும், இவ்வளோ ஒரு இதை பார்த்து பலன் ஏதாவது எடுக்க முடியும், பலன் சொல்ல முடியும் அப்படின்னா அது இந்த கிளாஸ் வந்ததுனால தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெறும் ஜோதிட வகுப்பு அல்ல, இது வந்து வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையுமே ஒரு மன்னிப்பாகட்டும், ஒரு நன்றி உணர்வு ஆகட்டும், அல்லது நடக்கும் எல்லா நம்மளை சுற்றி நடக்கும் எல்லா காரண காரியத்திற்கும் நான் மட்டுமே காரணம், அதாவது சுயம், நம் என்னை சுற்றி நடக்கிறதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்ற பொறுப்புணர்ச்சி ஆகட்டும், எல்லாத்தையும் இதில் உணர்த்திடுறாங்க. கர்மா கிளாஸ்ல கர்மா, தாய் வணங்குறது, தந்தை வணங்குறது எல்லாமே டாப் டு பாட்டம். அதனால தான் நான் திரும்ப திரும்ப இதை வந்து வாழ்க்கை கல்வி அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால எனக்கு இந்த ஒரு முப்பது நாள்ல என் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு என்னென்ன வார்த்தைகள் நான் பேசுறோம், எப்படி நடந்துக்கணும், சமூகத்தின் பால் நான் எப்படி நான் நடத்தி செல்லணும், எது எதுக்கு நான் கவலைப்படணும், எது எதுக்கு கவலைப்பட வேண்டாம், ஏன்னா இது வந்து இப்படி நடக்க போகுது அப்படின்றது தெரியும் போது அதுக்கேற்ற ப்ரிகாஷன், இப்படி பண்ண வேண்டாம் அப்படி பண்ண வேண்டாம்ன்றதை நான் கைட் பண்ணிக்க முடியும். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகட்டும், ஃப்ரெண்ட்ஸ்க்காகட்டும், இல்லை என்னை தேடி வரவங்களுக்காகட்டும் என்னால் கைட் பண்ண முடியும். அப்படியே இது இங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னும் போது கொஞ்சம் மெல்லமா பயணிக்கலாம் அப்படின்றது தெரிய வருது. அடுத்தது இப்போ இது இல்லை, இப்போ நல்ல வெற்றி கிடைக்க போகுது, லாபம் கிடைக்க போகுதுன்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத முன்திட்டம் பண்ண முடியுது. இது மாதிரி நிறைய பயனுள்ள இதை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அதனால இது வந்து ஐயா சொன்ன மாதிரி குடும்பத்துக்கு ஒரு ஜோதிடர் இருந்தா இது வெறும் ஜோதிடம் மட்டுமே கிடையாது, மற்றதுன்னும் போது அந்த குடும்பத்தையே நல்வழியா நடத்தி செல்வதற்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா தேவையில்லாம நம்ம வந்து வேற ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு நம்ம ஒன்னொருத்துக்கும் அவங்க கிட்ட போய் கேட்டுட்டு இருக்க முடியாது. இதுன்னும் போது நம்ம பார்த்துக்கலாம் எப்படி இருக்கு, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளை நம்ம தற்காத்துக்கிறதுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத வந்து ரொம்ப டிஸ்கிரிப்டிவ் அனாலிசிஸ், ரொம்ப இதுக்கு தேவையில்லாத கணக்குகளோ இதுவோ நம்ம எதுவுமே போட வேண்டியதில்லை. எல்லாமே அதுல தெரிஞ்சிடுது. தெரிஞ்சு நம்மளை பலன் எடுக்க வைக்கிறாங்க.
மறுபடியும் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் எனக்கு எடுத்த அத்தனை டீச்சர்ஸ் குருமார்களுக்கும் என்னுடைய குருவிற்கும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கலை வந்து எல்லாருக்கும் போகணும், உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இதனால பயன்படணும்னு நான் ஆத்மார்த்தமா ஆசைப்படுறேன். pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி.